உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இருக்கிறது சிவகாசியில், ஆனால் உலகெங்கும் போகிறதுக்கு மிகப்பெரிய காரணம் உங்களுடைய ஆதரவு, அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய ஆதரவு. இவங்கெல்லாம் இல்லைன்னா நாங்களாம் உங்களை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஆதரவை நீங்களும் கொடுக்குறீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ் புத்தாண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். 12 ராசி நேயர்கள் ஏற்கனவே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, என்னங்கடா பிரச்சனை, ஏற்கனவே வந்து ஐயா வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டாங்க, அதுக்கப்புறம் குரு பயிற்சி ராகு பயிற்சி வீடியோ போட்டாங்க. இதிலே நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட வல்லுநர்கள் தன்னுடைய கருத்துக்களை ஒவ்வொரு பதிவுகளாக வந்து பதிவிட்டுருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப சூப்பராக பதிவிடுறாங்க. ஸோ இப்படி பதிவிட்டுக்கிட்டே இருக்கும்போது நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டை வந்து திடீர்னு சொல்கிறீங்களே, இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் என்னத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க, அதில் எங்களுக்கு என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு 12 ராசினியர்களும் நினைக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விதமான முன்னேற்றமான விஷயங்கள், பாதுகாப்பான விஷயங்கள்லாம் நான் வந்து கிரக ரீதியாக ஆராய்ந்து வச்சுருக்கேன். ஸோ மறக்காமல் உங்களுடைய ஆதரவை இந்த தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். தன்னுடைய மனசில் நினைச்சதை வெளிப்படையாக பேசணுங்கிற எண்ணம் எப்பவுமே யாருக்கு அதிகமாக இருக்கும்னா மகர ராசி தான் இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு மகர ஜோதியின் வெளிச்சம் எவ்வளவு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளையும் சிறப்பான விஷயங்களையும் செயல்படுத்துகிறதோ, அந்த போல் மகர ஜோதியின் வெளிச்சம் மகர ராசி நேயர்களுக்கு ஏற்பட போகுது. மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகள் மகர ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு முதல் துள்ளி குதித்து மகிழ்ச்சியை மட்டும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஏழரை பிணி விலகுச்சு, துன்பங்கள் எல்லாம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இனிமே மகர ராசிக்காரங்க பேசுவீங்க. ஏண்டா வாழ்றோன்னு இருக்கிற மகர ராசிக்காரங்க கூட இனிமே நான் வாழ்வேண்டாங்கிற வார்த்தையை பயன்படுத்த கிரகங்கள் சாதகமாக இருக்கும்.
எதுக்காண்டி கவலைப்படணும்? யாரையும் ஏமாத்தலை, யாரையும் கஷ்டப்படுத்தலை, யாருக்கும் தொல்லை கொடுக்கல, நான் உண்மையாக இருந்தேன். ஆனால் என்னதான் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரியாலிட்டி தான் உங்கள்கிட்ட இருக்கும். கர்மகாரங்க, உங்கள் ராசி அதிபதி யார்? கர்மகாரகன் சனி பகவான். நீங்கள் பிறந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா கர்மா 10ஆம் இடம் தான். காலபுருஷன் ராசிக்கு 10ஆம் இடம் தான் கர்மஸ்தானம். அந்த இடத்துல தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அப்போ உங்களுடைய கர்மாவை சுமக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் பிறக்கலை, உங்கள் கூட உள்ள அத்தனை பேருடைய கர்மாவை நீங்கள் சுமக்க ரெடி ஆயிட்டீங்க. அதனால பிரச்சனை ரெடி ஆயிடுச்சு, அதிகமாயிடுச்சு. இதுதான் உண்மை. ஸோ இதெல்லாம் இனிமேல் உடச்செறிஞ்சு உங்களுடைய கர்மா, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய வெற்றிக்கான பாதையை இனிமே நீங்கள் அமைப்பீங்கிறது உண்மை. அப்படி அமைச்சிட்டு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா வெற்றி என்பது உண்மை. அதை விட்டுட்டு இல்லைங்க நான் வந்து என் பிரச்சனையை மட்டும் பார்க்க மாட்டேன், என் கூட சார்ந்த அத்தனை பேர் பிரச்சனையும் நான் தான் சுமந்துக்கிட்டு இருப்பேன், அவங்களுக்கு பிரச்சனைக்குள்ளாம் சால்வ் பண்ணுவேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் 7.5 தொடர்ந்துக்கிட்டே போயிடும். ஓகேவா? தொடரக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய வேலையை கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய வெற்றிக்கான பாதையை வழித்திட்டம் தீட்டிய விஷயங்களை கரெக்டாக நகர்த்தி கொண்டு போனீங்கன்னா வெற்றி உண்டு. இந்த மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலும், என்ன செயல்பாடு செஞ்சாலும் வெளிப்படையாக சொல்லாதீங்க. இது இப்போ இல்லை, நான் எப்பவுமே சொல்கிறேன். மகர ராசிக்காரங்க வெளிப்படையாக சொல்லி தான் பல பிரச்சனையை சந்திக்கிங்க. ரகசியத்தை பாதுகாக்க வேண்டிய ராசியில் மகர ராசி முதன்மையான ராசியாக இருக்கணும். உங்கள் ரகசியம் உங்களுக்கு தான். ஓகேவா? உங்கள் சார்ந்த மிகப்பெரிய முக்கியமான உங்களுடைய நல விரும்பிட்ட வேணால் கொஞ்சம் ஷேர் பண்ணலாம். முடிஞ்ச அளவு வேறு யார்ட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு பிளான் போடுறீங்க அப்படின்னா, ஒரு வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ ஒரு பிளான் போடுறீங்கன்னா அதை முடிச்சுட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு வெற்றி உண்டு. முடிச்சுட்டு இதை முடிச்சப்பா இதில் வெற்றி வந்துச்சுப்பான்னு அசால்ட்டாக சொல்லுங்கள். அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பிளான் போட்டிருக்கேன், இதை பண்ணால் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா அந்த வெற்றி உங்கள் கை நழுவி போயிருக்கும். இதுதான் கிரகத்துடைய தன்மை. ஸோ ரகசியத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் எப்பொழுதுமே மகர ராசிக்கு உண்டு. இனிமே செயல்படுத்துங்க. செயல்படுத்தாத நபர்கள் இனிமே செயல்படுத்துங்கிறத என்னுடைய இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். பயன்படுத்துங்க. நீங்கள் நல்லா இருந்தால் சந்தோஷம்தான். அதாவது என்னன்னா, நீங்கள் நினைக்கிறத நான் சொல்ல வரேன். மற்றவன் நல்லா இருந்தால் போதுங்க, நான் நல்லா இருப்பேங்க அப்படி நீங்கள் நினைக்கிங்க பார்த்தீங்களா? அந்த நல்ல உள்ளம் கொண்ட உங்களுக்கு தான் நான் இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம். கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குது, பயன்படுத்திக்கோங்க. இனிமே மற்றவர்களுடைய பிரச்சனையை தலையிடாதீங்க. குடும்ப ஒற்றுமையாக போகுது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுது, புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீடு மனை வாங்கக்கூடிய கிரகமைப்பு உங்களுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அதே போல் வந்து நீங்கள் செய்யாத தப்புக்கு, நீங்கள் செய்யாத விஷயங்களுக்கு வம்போ வழக்கோ பிரச்சனையோ ஏதாவது கேஸோ அப்படி ஒரு சூழ்நிலை உருவாயிருந்துச்சுன்னா அது உடைக்கப்படும். உங்கள் மீது நியாயம் இருக்குங்கிறத நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு அமைப்பு உருவாக போகுது. அதேபோல் மகர ராசி நபர்களுக்கு பெண்கள் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கும். பெண்கள் மூலமாக மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். பெண்கள்னா சகோதரனால், அதாவது பெண்கள் மகராசி பெண்களுக்கு இந்த பெண்கள் மூலமாக முன்னேற்றம் உண்டு. மகராசி ஆண்களுக்கு பெண்கள் மூலமாக முன்னேற்றம் இருக்குன்னா அது எப்படி யார் மூலமாகன்னு சொல்லி யோசிப்பீங்க பார்த்தீங்களா? ஒன்று உங்களுடைய பெற்ற தாய், அல்லது உங்கள் உடன் பிறந்த சகோதரி, அல்லது உங்களுடன் பயணிக்கும் தோழி, அல்லது உங்களை மட்டும் நேசிக்கும் உங்களுடைய மனைவி. ஓகேவா? ஸோ உங்களுடைய காதலி. இந்த 5 நபர்கள் தான் பெண்கள்ங்க. ஸோ இவங்களெல்லாம் நீங்கள் மதிக்க கற்றுக்கோங்க, அவங்க மீது அன்பு செலுத்த கற்றுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய புன்னகை உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலையை கொண்டு போயிடும். இது பெண்களுக்கும் பொருந்தும். உங்களுடைய சகோதரிக்கு, உங்களுடன் இருக்கும் தோழிக்கு, அதேபோல் உங்களுடைய தாய்க்கு நீங்கள் உண்மையாக இருங்க. ஓகேவா? ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான பாதையை உருவாக்கும். இன்னும் இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள ஏதாவது ஒரு பெண்கள் நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி உதவி செய்வதற்கான ஆற்றல் உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை. அதேபோல் தங்க நகைகள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசியின் அதிபதியான சனி பகவான் தற்போது சுக்கிரனோட சேர்ந்து பயணிக்கார். ஸோ அப்போ தங்க நகைகள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நல்ல விதமான முன்னேற்றமான பாதை உண்டு. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. கிரக ரீதியாக உங்களுடைய தொழில் ஸ்தானம் அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய தகப்பனாருக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை விஷயங்கள் ஏற்பட்ட பாதிப்பு குறையும். அவர் உங்களுடன் வந்து பாசமாக இருப்பார். உங்களுடைய அப்பா வழி உறவு உங்களுக்கு உதவி செய்யும். அம்மா வழி உறவுகள் இனிமே உதவி செய்யும். உதவியே இல்லாமல் ஓரமாக அமர்ந்த மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த புத்தாண்டு முதல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. மகர ராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டு நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்ல போறேன்னா, ஹயக்ரீவர் வழிபாடை மனதார வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கஷ்டமெல்லாம் வெளியேறி மகிழ்ச்சியை மட்டும் நீங்கள் முழுமையாக சந்திப்பீர்கள் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த மகர ராசியினர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.